பிரைஸ் the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாட்களாய் கூட காற்றை குறித்து நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். காற்று வேதத்துல என்னென்ன காரியங்கள் மத்தியில் கடந்து வந்தது, அந்த காற்று நிமித்தம் நடந்த அற்புதமான காரியங்கள், யாருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காற்றுகள்லாம் கடந்து வந்தது என்று சொல்லி நம்ம தொடர்ந்து நாட்களாய் நாம் தியானித்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளிலும் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல நாம் வாசிக்கும் போது அங்கே வேதம் சொல்கிறது, அதற்குள்ளாக படவு நடுக்கடலே சேர்ந்து எதிர்காற்றா இருக்கிறபடினால் அலைகளினால் அலைவுபட்டது. படகெல்லாம் காற்றடிக்கிறதுனால அலைகிறதை அந்த இடத்துல வாசிக்க முடியும். இப்ப இயேசு கிறிஸ்து ஜலத்தின் மேலே நடக்கிறாரு. ஜலத்தின் மேல் நடக்கிறத சீஷர்கள் பார்த்து பயந்து ஆவேசம் என்று சொல்லி அலறாங்க. அப்போ பேதுரு என்ன சொல்றாரு? ஆண்டவரை நோக்கி, நீரே அல்லாமல் நான் உம்மிடத்துல வர கட்டளையிடும் என்று சொல்லி கேட்கிறார். அப்ப இயேசு சொல்றார், வா என்று பேதுருவை அழைக்கிறத நம்மளால வாசிக்க முடியும். அப்படி பேதுரு வந்து இறங்கி வரப்படும் போது 29ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேலே நடந்தான். இங்க வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை கேட்டு பேதுரு கடல் மேல் நடக்கப்படும் போது தொடர்ந்து அந்த காற்று, 30ஆம் வசனம் சொல்லுகிறது, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமர்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி கூப்பிடுகிறான். இன்று நாட்களிலுமாய் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்காக நம்ம தொடர்ந்து நடக்கப்படும் போது, அவரை நாம் முன்னோக்கி நடக்கப்படும் போது, அநேக பிரச்சனைகள், அநேக காற்று என்றதான சூழ்நிலைகள் நம்ம கடந்து வரப்படும் போது, நாமுமாய் கூட ஒரு கட்டத்துல பேதுருவை போல ஆண்டவரே என்னை ரட்சியுங்கோ, பயந்து என்று சொல்லி அமர்ந்து, ஆண்டவரே நாங்கள் அமர்ந்து போகிறோம், எங்களை விடுவிக்க யாருமே இல்லை இந்த பிரச்சனையிலிருந்து, ஆண்டவரே யாராவது எங்களை இதுல இருந்து விடுவிப்பாங்களா என்று சொல்லி நாமும் கூட பேதுருவை போல பயந்து இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிட்டு இருப்போம். அப்படி பேதுரு வந்து என்னை ரட்சியும் என்று கூப்பிடப்படும் போது இயேசு என்ன செய்கிறார்னா, 31ஆம் வசனம், உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து. வேதம் சொல்லுகிறது, எப்ப நம்ம விழுகிறோமோ ஆண்டவரே சொல்லிட்டு நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோமோ அப்போ கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடிக்கிறவரா இருக்கிறார். பிடித்து சொல்றாரு, அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். சில நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில அந்த காற்று நம்முடைய விசுவாசத்தை அதிகரிக்கும்படியாய், நமக்குள்ள எப்படிப்பட்ட விசுவாசம் தேவன் மேல் நாம் வைத்திருக்கிறோம் என்று சொல்லி தெரிந்து கொள்ளும்படியான இந்த காற்றுலாம் நம் வாழ்க்கையில கடந்து வருகிறது. 32ஆம் வசனம், அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அது மாத்திரம் இல்ல, 33ஆம் வசனத்துல சொல்றாங்க, அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, படல்ல இப்ப யாரெல்லாம் இருக்காங்களோ இவங்க ஏறினதை பார்த்த உடனே அவங்க அறிக்கையிடுறாங்க, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில எதிர்காற்று இருக்கலாம், காற்று பலமா இருக்கலாம், இயேசுவை நோக்கி நம்ம தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கலாம். ஆனா ஒரு கட்டத்துல நம்மள முடியாம நமக்கு விழும்படியான ஒரு காரியங்கள் நடந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் கரத்தை நீட்டி நம்மளை தொட்டு தூக்கி நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இது அநேகர் பார்க்கப்படும் போது நமக்குள்ள ஒரு காரியம் வரும். என்னன்னா, அவர் உண்மையாகவே தேவனுடைய குமாரன் என்று சொல்லி, அவரால் எல்லாம் கூடும் என்று சொல்லி நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். வேதத்துல அங்கு படகுல இருந்த எல்லாருமே சொல்றாங்க, நீரே தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். உண்மையாகவே அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் காற்றும் கடலும் அடங்கும். இருந்தாலும் அவர் விசுவாசத்தை நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நாம் தொடர்ந்து அவரிடத்துல இருப்போம். அவர் ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லி அவர்கள் மாத்திரம் இல்லை, நாமும் அறிந்து கொள்வோம். அறிந்து கொண்ட ஜனங்கள் அவர்களை பணிந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. நாமை தொடர்ந்து தேவனிடத்துல பணிந்து அவரை நோக்கி நாம் பார்க்கப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட காற்று இருந்தாலும் அந்த காற்றை விசுவாசத்தை உண்டாக்குற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தொடர்ந்து கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.